Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அரைக்கீரை தண்டெல்லாம் நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் அதை ஒரு குருமாவாக ஹெல்த்தியாக நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு போட்டுக்கலாம். அது நல்லா பொரியவும் வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நம்ம நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுவோம். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கவும் கமகமன்னு இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ அதுவுமே நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தக்காளி அதை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுவுமே நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைக்கீரை தண்டை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நான் எப்பயும் வேஸ்ட்டு பண்ணாமல் ஏதாவது ஒரு ரெசிப்பியில் சேர்த்துருவேன். பாருங்கள், இதை எடுத்து நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்குருவோம். இது கூட கொஞ்சம் ஒரு கப்பு பட்டாணி, பச்சை பட்டாணி அதையும் சேர்த்துக்கலாம். நான் இந்த பச்சை பட்டாணி வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு பதப்படுத்துகிறத எப்படின்னு காட்டியிருக்கேன். அந்த பச்சை பட்டாணி தாங்க. அது கூட ஒரு கேரட்டு அதையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்குருவோம். நீங்கள் பச்சை பட்டாணி பதப்படுத்துனது பார்க்கலைன்னா போய் அந்த வீடியோவை போய் பாருங்கள், எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இதையுமே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், வதங்கும் போதே வெந்துடும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக போடுங்க, அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் அது கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்மளோட கிரேவிக்கு தக்கன மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க இஷ்டம் போல் காரம் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் சில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதோட பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து வெங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கு இல்லையா, இது கூட இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா இருக்குங்க குருமா மாதிரி. வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எதுக்கு வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் சாப்பிடுவாங்க. ஏன்னா காரம் ரொம்ப கம்மியாகத்தான் போட்டிருக்கிறதுனால நல்லாயிருக்கும். இப்போ அதையுமே நம்ம அந்த பச்சையாக வெங்காயம் அரைச்சதுனால கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிருவோம். நமக்கு அந்த ஏற்கனவே நம்ம வதங்கும் போதே அந்த பட்டாணி இது ஏற்கனவே அது பதப்படுத்தப்பட்டது. தண்டு கீரை, அந்த கீரை தண்டு இருக்கு இல்லையா, அரைக்கீரை தண்டு, அதுவும் நம்ம வதக்கும் போதையே கேரட்டு எல்லாமே வெந்திருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மூடி போட்டுருவோம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி இருக்குது. அப்போக்கப்போ திறந்து பார்த்துக்குருவோம். பாருங்கள், நல்லா இப்போயே வெந்துருச்சு. நல்லா கம கம கமன்னு இருக்குது வாசம். அரைக்கீரை தண்டு, பச்சை பட்டாணி, கேரட் சேர்ந்த குருமா சும்மா கம கம கமன்னு இப்போ நமக்கு கிடச்சிருச்சு. இதை நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம், அடி பிடிக்காமல் இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு பாதி லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தாங்க. புழிஞ்சு விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சப்பாத்தி பூரி சாப்பிடையில ஒரு புளிப்பு சுவையோடு இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி கொடுத்துக்குருவோம். எப்பயுமே பூரி சப்பாத்திக்கு நம்ம உருளைக்கிழங்கு கூட்டே வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வேறு வெரைட்டியாக செஞ்சு காய்கறிகளில் ஒரு குருமா மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கும் ஹெல் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. அரைக்கீரை தண்டு, கேரட், பச்சை பட்டாணி குருமா சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.